அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது கலை திருவிழா வின்னர்ஸ் நேம் லிஸ்ட் செலக்ட் பண்ணணும். அது எப்படி செலக்ட் பண்ணணும் சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
ஸோ இப்போ என்ன மெசேஜ் வந்திருக்குன்னா, இந்த provision of U video U R L வந்து எனேபிள் ஆகிருக்கு. இதை வந்து ஈச் காம்படிஷன் என்ன பண்ண சொல்கிறாங்க, கம்ப்ளீட் பண்ண சொல்கிறாங்க. லாஸ்ட் மினிட் அந்த ரஷ்அப் வந்து அவாய்ட் பண்ண சொல்கிறாங்க. Also that grade for six to twelve the video U R L has been enabled wherein U R L of the winners to be uploaded. எல்லாருக்கும் ஏற்ற வேண்டாம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து என்ன பண்ண சொல்கிறாங்க, சிக்ஸ் டு டுவெல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அப்லோட் பண்ண சொல்கிறாங்க எல்லா காம்படிஷனுக்கும். The same யாருக்கும் ஐஇடி சைல்டுக்கும் the same provision என்ன சொல்கிறாங்க, ஐ நம்ம மூணு கேட்டகரி சொன்னாங்களா, இன்டெலெக்சுவல், ஆட்டிசம், சிபி, அந்த மூணு பேருக்கு என்ன பண்ண சொல்கிறாங்க, இதே மாதிரி தான் அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒன் டு ஃபைவ் அந்த வின்னர் அப்லோட் பண்ணுறது ஏற்கனவே சர்க்குலர் வந்துருச்சு. அடுத்தது சிக்ஸ் டு டுவெல்லுக்கு என்ன பண்ண சொல்கிறாங்க, அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. ஃபார் ஸ்கூல் லெவல் காம்படிஷனுக்கு வின்னருக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ணுங்கள். Further more information regarding six to twelve will be intimated later. இதை பற்றி ஒரு ப்ரொசீடிங் தனியாக வருன்ற மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்க, இதில் மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ நாம் இந்த சிக்ஸ் டு டுவெல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வீடியோ எடுத்துடணும். அந்த ஃபைவ் மினிட்ஸ் வீடியோ அதை வந்து எடுத்துகிட்டு ஆஸ் யூஷுவல் ட்ரைவில் ஏற்றிட்டு அந்த லிங்க் எடுத்து இங்கே பேஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, ஒன் டு ஃபைவ்க்கு சொன்ன மாதிரியே. ஸோ இதை பற்றி வீடியோ நமக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கோங்க.
முன்ன பார்த்தீங்கன்னா கலைத்திருவிழா பொறுத்த வரைக்கும் ஒன் டு ஃபைவ் தனியாக ஒரு மாடல் அப்லோட் பண்ண மாதிரி சொல்லியிருந்தாங்க. சிக்ஸ் டு டுவெலுக்கு நேரில் வர மாதிரி சொல்லியிருந்தாங்க. சிடபிள்யூஎஸ் குழந்தைங்களுக்கு அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா குழந்தைங்களுக்குமே six to twelve, one to five C W S குழந்தைங்க எல்லாருக்குமே என்ன பண்ண சொல்றாங்க, வீடியோ லிங்க் அப்லோட் பண்ண சொல்றாங்க. ஸோ எல்லாருமே ஒரே நடைமுறை தான். நாம அந்த ஃபைவ் மினிட்ஸ்னா ஃபைவ் மினிட்ஸ் என்ன பண்ணணும், வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணணும். டிராயிங் களிமண் வேலையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்குள்ள ஒரு ஒரு ரெண்டு மூணு ஸ்டேஜ் எடுத்து அதை வந்து என்ன பண்ண சொல்றாங்க, வீடியோவா அப்லோட் பண்ண சொல்றாங்க. போட்டோன்னா போட்டோ ஒரு போட்டோ அப்லோட் பண்ண சொல்றாங்க. இதுல அப்படிதான் நமக்கு என்ன பண்ணிருக்காங்க, இதுல செட் பண்ணிருக்காங்க. ஸோ அந்தந்த டைம் ஃப்ரேம்ல என்ன பண்ணிடுங்க, வீடியோ எடுத்துருங்க. இப்போ one one hour two hour உள்ளதை, ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் உள்ளதை என்ன பண்ணுங்க, ஃபைவ் மினிட்ஸுக்குள்ள ஒரு வீடியோவை எடுத்து அதை அப்லோட் பண்ணா போதுமானது. டீச்சர்ஸ் ஆஸ் யூஷுவல் நம்ம எமிஸ் லாகின்ல உள்ள வந்துருங்க. ஸ்கூல் லாகின்ல அதில் ஸ்கூல் கிளிக் பண்ணுங்க. ஸ்கூல் கிளிக் பண்ண உடனே நமக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்துடும். இதில் கீழே போனீங்கன்னா தனியாக காம்படிஷன் இருக்கு, அதில் ப்ரோக்ராம்னு இருக்கும். கிளிக் பண்ண உடனே நமக்கு இங்கே வந்துடும். இதில் செலக்ட் ப்ரோக்ராம்ல ரெண்டு ஆப்ஷன் காமிக்கும், கலை திருவிழா, சிடபிள்யூஎஸ்என் கலை திருவிழான்னு. இதில் கலை திருவிழா கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ண உடனே எந்த கிளாஸ், இப்போ நம்ம ஒன் டு டூனா one to two, three to ஃபைவ்னா three to five, அது மாதிரி என்ன பண்ணுங்க, செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு டைப் ஆஃப் காம்படிஷன் இண்டிவிஜுவல், டீம்னா டீம் என்னவோ செலக்ட் பண்ணிட்டு நான் இது கொடுக்குறேன், காம்படிஷன் நேம் கொடுக்குறேன். இதில் கொடுத்த உடனே இந்த மாதிரி நமக்கு நேம் லிஸ்ட் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா இதில் வியூ பார்ட்டிசிபென்ட், செலக்ட் வின்னர் ரெண்டு இருக்கும். நான் வியூ பார்ட்டிசிபென்ட் கொடுக்குறேன். கொடுத்த உடனே இதில் யார் யாரெல்லாம் பிள்ளைங்க கலந்துருக்காங்களோ அவங்க பேர்ல அதில் வந்துடும். நான் இப்போ செலக்ட் வின்னர் கொடுக்குறேன். கொடுத்த உடனே இந்த நேம் லிஸ்ட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் செலக்ட் பண்ண உடனே இங்கே ஒரு கோப்பை வந்துடும். கோப்பை வந்துட்டு ஒன்றுன்னு வரும். அப்போ வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் செலக்ட் ஆயிருக்காங்கன்னு அர்த்தம். செகண்ட் நீங்கள் யார் செலக்ட் பண்ணுறீங்களோ அவங்க வந்து கோப்பை வந்துட்டு செகண்ட், அப்போ செகண்ட் வின்னர். அப்போ இங்கே தேர்டு செலக்ட் பண்ணால் தேர்டு வின்னர். நீங்கள் தேர்டு செலக்ட் பண்ணோன்னே இன்னொன்று என்ன ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக வந்து டிசேபிள் ஆகிடும். நீங்கள் செலக்ட் பண்ண முடியாதபடி டிசேபிள் ஆகிடும். கீழே போனீங்கன்னா ஒவ்வொரு சைல்டுக்கு உண்டான இங்கே வீடியோ லிங்க் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதை மட்டும் என்ன பண்ணணும், இந்த இடத்துல நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோ கொடுத்துருக்குறோம், நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன் அது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ லிங்க் எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் பேஸ்ட் பண்ணணும். ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனியாக ஃபர்ஸ்ட் வின்னர் யாரு, செகண்ட் வின்னர், தேர்ட் வின்னர், அது கரெக்டாக அங்கே பேஸ்ட் பண்ணி நீங்கள் சப்மிட் கொடுக்கணும். இந்த லிங்க் தராமல் நீங்கள் சப்மிட் சம்டைம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் மறுபடியும் ரீசெட் பண்ணுற ஆப்ஷன்லாம் போகணும். அது தேவையில்லாத தலைவலி. ஸோ இதை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை கொடுத்துட்டு செக் பண்ணிட்டு லிங்க் பேஸ்ட் பண்ணிட்டோமா அப்படின்றத என்ன பண்ணிக்கங்க, உறுதிப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, சப்மிட் கொடுங்க.
ஸோ நம்ம வீடியோ லிங்க் புட் பண்ணும்போது சரியாக பார்த்து பண்ணுங்க. இது எல்லாமே ஒன் டைம் என்ட்ரி தான், தவறாச்சுன்னா நம்ம எதுவும் சரி பண்ண முடியாது. ஸோ தப்பு இல்லாமல் பேஸ்ட் பண்ணுங்க. இதில் என்னன்னா இப்போ வந்து ஒன் டு ஃபைவ் மட்டும் இல்லை, six to eight, nine to ten, eleven to twelve எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து வீடியோ லிங்க் அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ ஆர்டர் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிக்ஸ் டு எயிட் நான் செலக்ட் பண்ணுறேன். இப்போ நான் சிக்ஸ் டு எயிட் செலக்ட் பண்ணிட்டு இண்டிவிஜுவலுமே நமக்கு என்ன வருது பாருங்க. இப்போ நான் ஒரு மூணு பேர் செலக்ட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்டு, செகண்டு, தேர்டு இப்படி செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ண உடனே இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வருது, video link one two five winner two winner three அந்த மாதிரி வருது. ஸோ இப்போ எல்லா ஸ்கூலுமே எல்லா சில்ட்ரனுக்கும் இந்த மாதிரி ஏற்ற சொல்லி இப்போதான் எனேபிள் ஆகிருக்கு. மெசேஜ் இப்படிதான் வந்திருக்குது நமக்கு, டெக்ஸ்ட் மெசேஜ் வாட்ஸ்அப்ல இப்படிதான் வந்திருக்குது. ஸோ எல்லாரும் இப்படி ஏத்துனாதான் அப்டேட் ஆகுது ஃபர்ஸ்ட். செகண்ட் ஃபர்தரா வருமானான்னு தெரியல, இன்கேஸ் நேர்ல நடக்காம ஆன்லைன்ல நடக்கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ எல்லாருமே என்ன பண்ணுங்க, வீடியோ இது வரைக்கும் எடுக்கலைன்னா கூட என்ன பண்ணுங்க, இப்ப வீடியோ எடுத்து ஃப்ரெஷ்ஷாக என்ன பண்ணிடுங்க, ஏத்திட்டு இது பண்ணுங்க. இது எப்படி வீடியோ கூகுள் டிரைவ்ல ஏற்றணும், அந்த லிங்க் எப்படி நம்ம எனி ஒன் வித் லிங்க் அந்த செட்டிங் மாத்துறது எப்படி எல்லாமே நான் வந்து வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், யூஸ் பண்ணிக்கோங்க. டீச்சர்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டவுட் எதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. Thank you.